இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஒரு கிலோ ஆப்பிள் பழம் கொடுத்து டைமிங்கில் ரைமிங்காக பேசி நூதன முறையில் ஹெல்மெட் விழிப்புணர்வு மற்றும் வாக்களிக்கும் அவசியம் குறித்து ஏற்படுத்திய போக்குவரத்து ஆய்வாளர் தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் தஞ்சாவூர் அண்ணாசிலை பகுதியில் வழக்கமான வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை தடுத்து நிறுத்தி சாலை விதிகளை மதித்து இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது ஹெல்மெட் அணிந்து வந்தமைக்காக வாழ்த்து தெரிவித்து அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தலா ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை விலையில்லாமல் வழங்கினார். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டால் மருத்துவரை அணுக வேண்டிய அவசியம் இருக்காது என்பது போல பைக்கில் செல்லும் பொழுது ஹெல்மெட் அணிந்து முறையான சான்றிதழ்களை வைத்திருந்தால் காவலர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதால் ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை ஊக்கப்பரிசாக வழங்குகிறோம் என்றார். மேலும் காவல்துறை உங்கள் நண்பன் என்பதால் நல்ல நண்பனாக உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன். பதினெட்டு வயதுக்கு பின் உரிமத்துடன் வாகனம் ஓட்டு, பதினெட்டு வயதுக்கு பின் உரிமையுடன் போடு ஓட்டு என்று ரைமிங்காக பேசி அனைவரையும் கவர்ந்தார். தஞ்சாவூரை சேர்ந்த ஜோதி அறக்கட்டளையுடன் இணைந்து நடைபெற்ற இந்த நூதன சாலை பாதுகாப்பு நிகழ்வில் பைக்கில் ஹெல்மெட் அணிந்து வந்தமைக்காக போக்குவரத்து போலீசார் தங்களது வாழ்த்து தெரிவித்ததுடன் ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை இலவசமாக வழங்கியதைக் கண்டு வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சியடைந்தனர். போக்குவரத்து காவலர்கள் என்றாலே அபராதம் விதிப்பார்கள் என்ற எண்ணம் இல்லாமல் சாலை விதிகளை மதிப்பவர்களை ஊக்குவிக்கும் செய்வார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம் என்று வாகன ஓட்டிகள் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. விபத்தில்லாத தஞ்சாவூரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு பிரிவுடன் இணைந்து இன்று நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை அருகே நடைபெற்ற அஹ், இந்த நிகழ்வில் இந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சென்றவர்களை த- தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு இன்று ஒரு கிலோ ஆப்பிள் இன்று விலையில்லாமல் அஹ், வழங்கப்பட்டது. An apple a day keeps the doctor away. அதாவது தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நம்ம மருத்துவரை ப- அடிக்கடி பார்க்க வேண்டிய நிலைமை இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு அஹ், புகழ்பெற்ற வாசகம்.